ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ நிறைய பிரச்சனைகளை தான் பார்த்திருக்கிறாய். இந்த வயது வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை என்பதை தான் பார்த்திருக்கிறாய். நீயும் ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் வரும் சந்தோஷம் வரும் என்று நினைத்தாய். ஆனால் சந்தோஷம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் வரவே இல்லை. எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு தொந்தரவு, ஏதோ ஒரு பிரச்சனையை நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். என்னுடைய தங்கமே, உன்னுடைய வயதுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்த்த பிரச்சனையும் மிக மிக அதிகமானது. எதிர்பார்த்த நிறைய பிரச்சனைகள், அதாவது நீ எதிரே பார்க்காத நிறைய பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வந்தது. ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான் தங்கமே, உனக்கு நான் சொல்ல வேண்டும். உன்னுடைய வாழ்வில் நீ கண்ட கனவுகள் எதுவும் நடக்கவில்லை என்று வருந்துகிறாய். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை காணத்தான் போகிறாய். அது வெகு தூரத்தில் இல்லை, உன்னுடைய பக்கத்தில் வந்துவிட்டது. உன்னுடைய எதிர்பார்ப்புகளானது நடந்து உனக்கு அடுத்து அடுத்து இன்பத்தையும் அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் செல்வத்தையும் நீ காண வேண்டிய நேரம் மிக மிக அருகில் நெருங்கிவிட்டது. பல பேர் உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக தேவையே இல்லாத சாபங்களை, தேவையே இல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லி உன்னை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் நீ ஒன்று தெரிந்து கொள், உன்னுடைய வாழ்வில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது இனிமே. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, உன்னுடைய என்னென்ன விஷயங்கள் இன்னும் நடக்காமல் இருக்கிறது, எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டு ஒவ்வொன்றாக நான் செய்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டே இருப்பேன். பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும் வைத்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களை பேரின்பத்தில் வைத்து வாழ வைப்பது மட்டுமே என்னுடைய வேலையாக இருக்கும். நிறைய பேர் நிறைய விதமாக உங்களை பேசி காயப்படுத்தி கட்டாயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான அற்புதத்தையும் கூடிய சீக்கிரமாக இந்த வாராகி நிகழ்த்துவேன். யார் எது வேண்டுமானாலும் பேசட்டும் தங்கமே. எத்தனை நாள் உன்னுடைய வாழ்க்கையில் பேசிக்கொண்டே இருப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய நல்லது நடக்கப் போகிறது தெரியுமா? பல பேருக்கு இங்கு புரிவது கிடையாது. உன்னுடைய நல்ல எண்ணம் என்ன, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், எதுவுமே புரிவது கிடையாது, புரிய வேண்டாம். ஏனென்றால் என்னுடைய பிள்ளையை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். என்னுடைய பிள்ளைக்கு எது முக்கியம், எது முக்கியமல்ல, எந்த விஷயத்தை செய்தால் என்னுடைய பிள்ளைக்கு பிடிக்கும் என்பது அது நான் செய்வேன். மற்றவர்கள் எது வேண்டுமானாலும் பேசுவார்கள். அதை நினைத்து கவலைப்படாமல் ஒவ்வொன்றாக நீ நகர்ந்து கொண்டே இரு. காலப்போக்கில் எல்லாமே மாறி உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை நிச்சயமாக கொண்டு வரும்.
நிறைய விஷயங்களை தேடுகிறாய், நிறைய விஷயங்கள் உனக்கு வேண்டும் என்று நினைக்கிறாய். ஒவ்வொன்றாக எல்லாமே உனக்கு கிடைக்கும். காலம் முழுவதும் உனக்கு துணையாகவும் உனக்கு பாதுகாப்பாகவும் எல்லா இடத்திலும் நானே இருப்பேன். கண்ணீரை துடைத்துக்கொள். இன்று இரவு உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறது என்று பார். நாளை காலை நிச்சயமாக இன்று ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன் பாத்தியா, அது நாளை காலை உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். நம்பிக்கையும் பொறுமையும் வைத்திருந்த என்னுடைய பிள்ளைக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நான் நிகழ்த்துவேன். யார் எப்பொழுதும் உன்னை தூக்கி எறிந்தாலும் பரவாயில்லை தங்கமே, தூக்கி எறியட்டும். ஏனென்றால் உனக்கு முழு பொறுப்பு நான் இருக்கும் பொழுது நான் எப்படி மற்றவர்கள் தூக்கி எறியும் எறிந்தால் உனக்கென்ன? உனக்கு எல்லாமாக நான் இருப்பேன், சகல சக்தியையும் கொடுப்பேன். அது மட்டுமல்லாமல் உனக்கு யாரும் இல்லை என்ற ஒரு எண்ணத்தை விட்டுவிடு. உனக்காக முழு பொறுப்பையும் எடுத்துக்கொண்டு முழு விஷயத்தையும் செய்து கொண்டு இருக்கும் நான் என்னை விடவா உனக்கு வேறு யாராவது தேவை? வேறு யாரும் உனக்கு தேவையே அல்ல. நல்லவர்கள் ஒருவர் உன்னோடு இருந்தால் போதும். மற்றபடி தேவையே இல்லாத விஷயத்தை நினைத்தோ தேவையே இல்லாத ஒரு கெட்ட விஷயத்தை நினைத்தோ நீ கவலைப்பட வேண்டாம். ஏற்கனவே உன் வாழ்க்கையில் நடந்த எதையும் நினைத்து கவலைப்படாதே. இன்பங்கள் வரும். அது மட்டுமல்லாமல் இனிமேல் உன்னுடைய தொழிலிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் நடக்கும். முன்னேற்றமானது ஒரே திடியாக அப்படியே வந்துவிடாது, படிப்படியாக வரும். அந்த படிப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை நீ அடைவது உறுதி. பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவேன். அதிசயமானது எப்பொழுதும் இருக்கட்டும். யோசிக்காதே. போனவர்கள் போகட்டும், இருப்பவர்கள் இருக்கட்டும். எதுவாக இருந்தாலும் உன்னால் சுலபமாக சமாளிக்க முடியும். எத்தனையோ பேர் உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் திரும்பவும் அவர்களுக்காக அவர்களை நீ கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைத்தது கூட கிடையாது. என்னுடைய பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும். புரிகிறதா? உன்னுடைய மனம் எவ்வளவு தூய்மையானது, உன்னுடைய மனம் எந்த அளவுக்கு இன்பமானது எல்லாமே தெரியும். நிச்சயமாக தங்கமே, என்னுடைய ஆசிர்வாதம் எப்பொழுதுமே உனக்கு இருக்கிறது. ஏற்றங்களுக்கும் இறக்கங்களுக்கும் எல்லா விஷயத்திற்கும் உனக்கு நானே பொறுப்பாக இருப்பேன். யார் எது சொன்னாலும் எதையும் நினைத்து கவலைப்படாமல் அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வா. எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக என்னுடைய அருளும் ஆசிர்வாதமும் இருக்கும். கண்ணீரை துடைத்துக்கொள் அம்மா, நேரமாகிவிட்டது. ஒழுங்காக சாப்பிட்டு தூங்குவதற்கான வழியை பார். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக நடக்கட்டும். நீ தேடிக்கொண்டு இருக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கட்டும். என்னத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாம் ஒவ்வொன்றாக முடியும். எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாவற்றையும் பார்த்த நீ, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் கடந்து வந்த நீ, இப்பொழுது நடக்கும் எதையும் நினைத்து பயப்படலாமா? சுலபமாக எல்லா விஷயத்தையும் கடப்பாயே. இதெல்லாம் உனக்கு சாதாரணமான கவலைகள் தான். நம்புங்கள், எல்லாமே நல்லது நடக்கும். ஏற்றத்திற்கு ஏற்றமும் அற்புதத்திற்கு அற்புதமும் நடக்க வேண்டிய யோகத்திற்கு எல்லாமே சுபமாக நடக்கும். நான் இருக்கும் பொழுது ஒரு துளி பயம் கூட உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேண்டாம். நான் தான் உனக்கு அனைத்திற்கும் பொறுப்பு. நீ எந்த ஒரு விஷயத்திலும் கவலைகள் கண்ணீரை சிந்துவது எனக்கு பிடிக்காது. நீ என்னிடம் வந்து இந்த விஷயத்தை எனக்காக செய்து கொடுங்கள் அம்மா, இந்த விஷயம் என் வாழ்க்கையில் மிக சிக்கலாக இருக்கிறது, செய்து கொடுங்கள் என்று சொன்னால் நான் செய்து தரப்போகிறேன். மற்றபடி உனக்கு என்ன கவலை? கவலை என்பது இருந்தால் தயவு செய்து அந்த நிமிடமே தூக்கி எறியுங்கள். நானே உங்களுக்கு முழுமையாக பாதுகாப்புகளை கொடுத்து வாழ வைக்கிறேன். பிடித்த வாழ்க்கை, பிடித்த துணை, பிடித்த வேலை, சம்பளம், வசதி, வாய்ப்பு என்று நானே உனக்கு தருகிறேன். மற்ற யாரையும் நினைத்து கவலைப்படாதே. பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு பொன்னானதாக எல்லாமே நடக்கும். வாழ்க்கை முழுவதும் உனக்கு ஏற்றங்களாகவே நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். அமைதியாக தூங்கும் வழியை பார். எல்லா நாளும் எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி. ஜெய் வாராகி.